கர்த்தாவே, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும்போது என்னை கைவிடாமலும் இரும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ரூத்தின் சரித்திரம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். அதற்கு நகோமி, என் மக்களே, நீங்கள் திரும்பிப்போங்கள், என்னோடே ஏன் வருகிறீர்கள்? உங்களுக்கு புருஷராகும்படிக்கு இனிமேல் என் கர்ப்பத்திலே எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ? பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சரியான தெரிந்தெடுப்பு என்பதே. நகோமி என்பவள் திருமணமாகி பிழைப்பு தேடி மோவாப் தேசத்திற்கு கணவனோடு போய் தங்கியிருந்தாள். இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். பிறகு அவளுடைய கணவன் மரித்து போனான். மகன்கள் இருவரும் திருமணமாகி மரித்து போனார்கள். நகோமியும் அவளுடைய இரண்டு மருமக்களும் மூன்று பேருமாக எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியானார்கள். நகோமி தன்னுடைய மருமகள்களிடம், நீங்கள் போய் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். மருமகள்களில் ஒருத்தியான ஓர்பால் என்பவள் மிகவும் அழுது நகோமிக்கு முத்தமிட்டு போனாள். ரூத் என்ற மருமகளோ நகோமியிடம் வந்து, நான் உன்னுடனே கூடவே இருக்கிறேன், உன்னுடைய ஜனங்கள் என்னுடைய ஜனங்கள், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி நகோமியுடன் இருப்பதை தெரிந்து கொண்டாள். தன்னுடைய சுயநலத்தை பாராமல் தன்னுடைய மாமியுடன் கூடவே இருந்தாள். இந்த ரூத் தேவனுடைய கிருபையினால் போவாஸ் என்பவனை திருமணம் செய்து கொண்டு ராஜாவாகிய தாவீது தன்னுடைய வம்சத்தில் பிறக்கும்படியாக ஆசீர்வதிக்கப்பட்டாள். பிரியமானவர்களே, நமக்கு பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது. எதை நாம் தெரிந்து கொள்வது என்பது பற்றி நாம் மிகவும் ஞானத்துடன் செயல்பட வேண்டும். ரூத்தின் தெரிந்தெடுப்பு தாவீது மட்டுமல்ல, அவளுடைய கணவனாகிய போவாசின் வம்சத்தில்தான் இரட்சகர் இயேசுவும் வந்து பிறந்தார். எப்படியான ஆசீர்வாதம்! தேவனாகிய கர்த்தரையே சார்ந்து கொண்டு அவருடைய ஞானத்தினால் தெரிந்தெடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் நாங்கள் சரியானவைகளை ஏற்றவைகளை தேர்ந்தெடுக்க ஞானம் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.